ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வெயிட் லாஸ் சேலஞ்சோட இருபத்தி ரெண்டாம் நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். காலையில் எப்பயும் போல் நம்ம ஆறு மணிக்கெலாம் வாக்கிங் போயாச்சு. ஏழை காலுக்கு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்தோடனே குளிச்சுட்டு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மூணு பேருமே சேர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எப்பயுமே சத்து மாவு கூழ் குடித்தேன் குடிச்சேன்னு சொல்லுவேன். அந்த சத்து மாவு கூழை எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறேங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பீன்ஸையும் நல்லா பொடிசாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்தளவு கட் பண்ணிக்கிட்டால் போதும். ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இந்த சத்து மாவு கூழ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு நான் இன்றைக்கி பண்ணுறேன். அதனால் ரெண்டு ஸ்பூனுக்கு, பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூனுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா இதில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு செகண்ட் மட்டும் இதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மீதமுள்ள காய்கறிகள் எல்லா காய்கறிகளையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். காய்கறி சேர்த்தா பிறகு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டே இந்த காய்கறியை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சு வேக விட்டுருக்குறேன். காய்கறி வந்து நல்லா எண்பது சதவீதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்தால் போதும். பாருங்கள், காய்கறியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். அதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா பொடி இப்போ சேர்த்துக்கிற போகிறோம். வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூனும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம சத்து மாவு பொடியை இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சத்து மாவு பொடி சேர்க்கும் போது கரெக்டான அளவில் இருக்குங்க. ரெண்டு பேருக்கு தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம சத்து மாவு பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த காய்கறியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இங்கே பார்த்தீங்களாங்க, அப்படியேவும் சத்து மாவு கொஞ்சம் கூட கீழே இந்த கடாயில் ஒட்டாமல் இந்த காய்கறியோடு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம கரெக்டான அளவில் சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு இந்த கூழ் சத்து மாவு கூழ் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதிகமான சத்து மாவு கூழ் நம்ம சேர்த்துட்டோம்னா இந்த கூழ் சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குன்னா இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணி தான் இதில் சேர்க்கணும். சாதாரண தண்ணி சேர்த்தோம்னா அந்த சத்து மாவு கட்டிகள் உள்ள ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி இந்த சேர்த்துருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா எண்ணூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு அளவெல்லாம் கிடையாதுங்க.
அப்படி உங்களுக்கு இது கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறுபடியும் அந்த கொதிக்கிற நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்ச தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியவே நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செகண்ட்லேயே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் இது நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இதை வேக விட்டுக்கிட்டாலே போதும். அந்த சத்து மாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருங்க. நம்ம காய் வதக்கும் போத உப்பு சேர்த்தோம். தண்ணி சேர்த்தா பிறகு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணேன், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிட்டேங்க. இந்த க சத்து மாவு கூழ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வெயிட் லாஸ் பண்ணும் போது மொத மொதல் இது போல் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சிங்க. அப்புறம் என்னோடய பொண்ணுக்கும் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தேன், அவளுமே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, இனிமேல் எனக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி தான் எடுத்துக்குவோம். அதனால் நீங்களுமே உங்கள் வீட்டில் சின்னவங்கனாலும் சரி பெரியவங்கனாலும் சரி யாராக இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் சத்து மாவு கூழ் செஞ்சு கொடுங்க. அவங்களுமே விரும்பி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இதே அளவுகளோடு செஞ்சு கொடுங்க. நம்ம இதில் காலையிலேயேவும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய காய்கறிகள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக பண்ணும் போது ரொம்பவே நம்ம உடம்புக்கு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் இருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சத்து மாவு கூழ் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பூவும் சேர்த்து தான் சாப்பிடுவேன். இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறதுனால சரி இனிப்பு ரொம்ப சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் சாப்பிட்டுக்கிட்டேங்க. ரொம்பவே டேஸ்ட்டான இந்த சத்து மாவு கூழை நீங்களும் ஒரு தடவையாவது இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. சரிங்க, இந்த சத்து மாவு கூழ் தான் இன்றைக்கி எனக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் எடுத்துக்கிட்டேங்க. இந்த சத்து மாவு கூழ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே போதுங்க. காய்கறிகள் நிறைய சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு வயிறு வந்து நல்லா ஃபில்லிங் ஆகி திருப்தியாக நிறைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் சில பல வேலைகள் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு மதியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு சப்பாத்தி, ஒரு முட்டை, கொஞ்சம் சொரக்காய் கூட்டு வச்சுருக்கிறேன். இதை வச்சே சாப்பிட்டுக்கிட்டேங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க பெரும்பாலும் சொரக்காய் இல்லை வெள்ளரிக்காய் இந்த மாதிரி தண்ணி சத்து நிறைந்த காய் வந்து ரெகுலராக சாப்பிடணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலுகையெல்லாம் ஒரே வீக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சொரக்காய் சாப்பிட்டு வாங்க, உங்கள் காலுகை வீக்கம்லாம் அப்படியே குறைஞ்சி நார்மல் நிலைக்கு வந்துருங்க. மதியானம் லஞ்சுமே நல்லா சிறப்பாக சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சரைக்கெல்லாம் ஒரு கிளாஸ் கடுண்டி கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கிறேன், ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேங்க. இதுதான் என்னோடய நைட் சாப்பாடு. ஆறு மணிக்கெலாம் சாப்பாட்டை முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு கால் மணி நேரம் நடந்துட்டு வந்துட்டு ஒம்பது மணிக்கு திரிப்பலா பொடி எடுத்துக்கிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.